ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சவுத் கொரியால ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் மொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது. சைனீஸ் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அங்க இருந்த பிரஸ் அவர் சந்திச்சார். அந்த பிரஸ் கிட்ட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரஷ்யா, சைனா இந்த நாடுகள் எல்லாம் நிறைய அணு ஆயுத சோதனைகளை நடத்துறாங்க, நிறைய வெப்பன்ஸ் டெஸ்ட பண்றாங்க. அப்ப அமெரிக்கா மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், நாங்களும் நியூக்ளியர் டெஸ்ட்டை தொடங்க போறோம் அப்படின்னு சொன்னது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திச்சு. ட்ரம்ப் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா சைனீஸ் பிரசிடென்ட்டை மீட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தா அது சைனாக்கு ஒரு இன்டைரக்ட் ரிப்ளை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்ச நிலையில இன்னைக்கு அவரு மீண்டும் இதே விஷயத்த வலியுறுத்தி இருக்காரு. இன்னைக்கு வாஷிங்டன்ல பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட போய் நீங்க அணு ஆயுத சோதனையை நடத்த போறீங்களா அப்படின்னு கேட்டதற்கு, ஆமா நான் நடத்த போறேன், அவங்க எல்லாம் செய்யறாங்க, நானும் செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இப்ப நியூக்ளியர் டெஸ்ட் செய்ய வேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி அவர்கிட்ட வைக்கும்போது அவர் இரண்டு மிக முக்கியமான காரணங்களை சொல்றாரு. ஒண்ணு சைனா, இன்னொன்னு ரஷ்யா. சைனா வந்து நிறைய நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய நியூக்ளியர் வாரட்ஸை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சைனா ரொம்ப பின்தங்கி இருந்தாலும் அடுத்த அஞ்சு வருஷத்துல சைனா நம்ம எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சைனாவை ஒரு காரணமா சொல்றாரு. அடுத்ததா அவர் சொல்றது ரஷ்யா தான். ரஷ்யா இப்ப ரீசெண்டா நைன் எம் த்ரீ செவன்டி அப்படின்ற ஒரு சிஸ்டம் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி Poseidon under water drone system test பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப நாங்க மட்டும் ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு பண்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் இப்போ சொல்லியிருக்காரு. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் நியூக்ளியர் வெப்பன்ஸை டிஸ்ஆர்ம் பண்ணணும், நியூக்ளியர் டெக்னாலஜி, நியூக்ளியர் எனர்ஜியை ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான பர்பஸ்க்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு நேரத்துல அமெரிக்க பிரசிடென்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது பெரிய ஒரு அதிர்வலையில உலகம் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸை பொறுத்தவரையில அவங்க கடைசியா எப்ப நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தா நைன்டீன் நைன்டி டூல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளா அவங்க நியூக்ளியர் டெஸ்டே பண்ணாம இருந்த ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடனே நியூக்ளியர் டெஸ்டா நாங்க தொடங்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் நினைச்ச மாதிரி உடனே தொடங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டா அதற்கான பதில் இல்லை அப்படின்னா வருது. ஒரு நியூக்ளியர் டெஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணணும், ஏன்னா லாஸ்ட் தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் அவங்க பண்ணல. இப்போ உடனே தொடங்கணும் அப்படின்னா கூட மினிமம் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் ஆகுது அவங்களுக்கு ஆகும். ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையா நாங்க நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு கோல்டு வார்க்கு வழிவகுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கோல்டு வார் ஆனது இருந்தது. அந்த கோல்டு வார்ல அவங்க நிலவுக்கு போகணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை போட்டி போட்டு செஞ்சாங்க. இப்ப மீண்டும் ஒரு முறை நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அது கோல்டு வார் டூ பாயிண்ட் ஜீரோக்கு வழிவகுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்ஸும் கிடையாது. இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.